Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. ப்ரொசீஜர்ஸ், கேஸ் லாஸ் எல்லாமே வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம இந்த வேல்யூ அப்டேட்ஸ் சேனல் மூலியமாக. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். மற்றும் வந்து ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், மக்கள் வந்து சட்டம் தெரிஞ்சுக்கிடட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சட்ட திருத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சட்டத்தை வந்து திருத்தலாம், அதாவது கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் வந்து திருத்துவதற்கு தான் வந்து திருத்தம் ஒன்று கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது. சட்டங்களையும் திருத்தலாம், வந்து அரசியலமைப்பையும் திருத்தலாம். அது உடைய தியரி என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது சட்டத்தில் திருத்த கோட்பாடு என்பது பொதுவாக அரசியலமைப்புகள், சட்டங்கள் மற்றும் பிற சட்ட ஆவணங்கள் உட்பட இருக்கும் சட்ட கட்டமைப்புகளை மாற்றுவதை சுற்றியுள்ள செயல்முறை மற்றும் கொள்கைகளை குறிக்கிறது. வளர்ந்து வரும் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் சூழ்நிலை பிரதிபலிப்புக்கு வகையில் சட்டங்கள் புதுப்பிக்கப்படும், மாற்றி அமைக்கப்படும் அல்லது ரத்து செய்யப்படும் வழிமுறைகளை இது உள்ளடக்கியது. அதாவது சட்ட திருத்தம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, amendment in law, amendment in constitution என ஒரு சட்டத்தை வந்து அதான் வந்து ஒரு சமுதாய சீர்திருத்தம் காலத்துக்கு சூ- சூழலுக்கு ஏற்ப மாற்றுவது சட்டத்தை திருத்துவதா ஆகும். அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டத்தில் சில சட்டத்தை எடுத்துடுறது, இல்லைன்னா வந்து சட்டத்தில் உள்ள பிரிவுகளை வந்து எடுப்பது, புதுதாக சேர்ப்பது அப்படிங்கிறது தான் சட்ட திருத்தம். திருத்த கோட்பாட்டின் முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசியலமைப்பு திருத்தங்கள், அதாவது ஒரு நாடு அல்லது அமைப்பின் உச்ச சட்டத்தின் முறையான மாற்றங்களான அரசியலமைப்பு திருத்தங்களில் சூழலில் மிக முக்கியமான பயன்பாடு உள்ளது. இந்த திருத்தங்கள் பெரும்பாலும் குறிப்பிட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டவை மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் அவசர மாற்றங்களை தடுப்பதற்கும் அதிக அளவிலான ஆதரவு தேவைப்படுகின்றன. சட்ட ரீதியான திருத்தங்கள் குறிப்பிட்ட சிக்கல்களை தீர்க்க, தெளிவின்மைகளை த தெளிவுபடுத்த அல்லது சட்டத்தின் செயல்திறனை மேம்படுத்த சட்டங்களிலும் சட்டமன்ற அமைப்புகளால் இயற்றப்பட்ட சட்டங்கள் திருத்தங்கள் செய்யப்படலாம். இந்த திருத்தங்கள் பொதுவாக புதிய சட்டங்களை இயற்றுவதற்கான நிலையான சட்டமன்ற செயல்முறையை பின்பற்றுகின்றன.
உறவுமுறை கோட்பாடு பின்னோக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சட்ட சூழல்களில் உறவுமுறை கோட்பாடு திருத்தங்களுக்கு பொருந்தக்கூடும். இந்த கோட்பாடு ஒரு மனு அல்லது பிற சட்ட ஆவணத்தில் செயல்படும் திருத்தம் அசல் ஆவணம் தாக்கல் செய்யப்பட்ட நேரத்தில் நிகழ்ந்தது போலவே கருதப்படுகிறது என்று கூறுகிறது. திருத்தங்களின் நோக்கம் சட்டங்கள் மா மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றி அமைத்து அடிப்படை கொள்கைகளை நிலைநிறுத்துவதன் மூலம் பொருத்தமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருப்பதை உறுதி செய்வதே திருத்தங்களின் முதன்மை நோக்கமாகும். அவர்கள் அவைகள் எதிர்பாராத பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யலாம், சமூக மாற்றங்களை பிரதிபலிக்கலாம் அல்லது சிறந்த நிர்வாகத்தை ஊக்குவிக்கலாம். நடைமுறை தேவைகள். திருத்த செயல்முறைகள் வெவ்வேறு சட்ட அமைப்புகள் மற்றும் ஆவணங்களின் வகைகளுக்கு ஏற்ப வேறுபடுகின்றன. அவை சட்டமன்ற வாக்குகள், மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதல் அல்லது நீதித்துறை மதிப்பாய்வு ஆகியவற்றை உள்ளடக்கி இருக்கலாம். சட்ட ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதன் முக்கியத்துவத்துடன் நெகிழ்வுத்தன்மைக்கான தேவையை சமநிலைப்படுத்தும் வகையில் குறிப்பிட்ட தேவைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நீதித்துறை மதிப்பாய்வு. சில சட்ட அமைப்புகளில் திருத்தங்கள் நீதித்துறை மறு ஆய்வுக்கு உட்ப உட்பட்டதாக இருக்கலாம். அரசியலமைப்பு கொள்கைகள் அல்லது பிற சட்ட தேவைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்ய ஒரு திருத்தத்தின் செல்லுபடியை நீதிமன்றங்கள் ஆராயலாம். நடைமுறையில் உள்ள திருத்த கோட்பாடுகளின் எடுத்துக்காட்டுகள் என்ன என்றால், இந்திய அரசியலமைப்பு பை நாடாளுமன்றம் பல்வேறு நடைமுறைகள் மூலம் திருத்தலாம். இதில் எளிய பெரும்பான்மை மற்றும் சிறப்பு பெரும்பான்மை ஆகியவை அடங்கும். மேலும் சில சந்த சந்தர்ப்பங்களில் மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலையும் கோருகிறது. உச்ச நீதிமன்றத்தின் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடு பாராளுமன்ற அரசியலமைப்பை எந்த அளவிற்கு திருத்த முடியும் என்பதை கட்டுப்படுத்துகிறது. சட்டத்தில் திருத்த கோட்பாடு என்பது குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தின் சூழலில் ஒரு அரசியலமைப்பை எவ்வாறு மாற்றலாம் அல்லது மாற்றி அமைக்கலாம் என்பதற்கான செயல்முறை மற்றும் வரம்புகளை குறிக்கிறது. இது அரசியலமைப்பை திருத்துவதற்கான விதிகள் மற்றும் நடைமுறைகளை கோடிட்டு காட்டுகிறது. அடிப்படை அடிப்படை கொள்கைகளை பாதுகாக்கும் அதே வேளையில் மாறி வரும் சமூக தேவைகளுக்கு ஏற்ப அது த அது தன்மைக்கு ஏற்ப தன்மையுடன் இருப்பதை உறுதி செய்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு முக்கிய கருத்தான அடிப்படை கட்டமைப்பின் கோட்பாடு பாராளுமன்றத்தால் மாற்ற முடியாத அரசியலமைப்பின் சில முக்கிய அம்சங்களை வரையறுப்பதன் மூலம் திருத்த அதிகாரத்தை மேலும் கட்டுப்படுத்துகிறது. திருத்த கோட்பாட்டின் முக்கிய அம்சங்கள். திருத்த செயல்முறை. அரசு ஒரு அரசியலமைப்பு பொதுவாக ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற செயல்முறை மூலம் திருத்தப்படுகிறது. பெரும்பாலும் பாராளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மை தேவைப்படுகிறது அல்லது சில சமயங்களில் மாநில சட்டமன்றங்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற சூழல் வருகிறது. திருத்த அதிகார வரம்புகள். ஒரு அரசியலமைப்பை எந்த அளவிற்கு மாற்ற முடியும் என்பதில் திருத்த கோட்பாடு வரம்புகளை விதிக்கலாம். உதாரணமாக, சில அரசியலமைப்பு சட்டங்கள் திருத்தங்களில் இருந்து பாதுகாக்கப்பட்ட சில உட்பிரிவுகளை கொண்டிருக்க இருக்கிறது அல்லது திருத்தத்திற்கு அதிக பெரும்பான்மை தேவைப்படும் சூழல் இருக்கிறது. அடிப்படை கோட் அடி அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடு. இந்திய சூழலில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோட்பாடு பாராளுமன்ற அரசியலமைப்பை திருத்த முடியும் என்றாலும் அதன் அடிப்படை அமைப்பையோ அல்லது அத்தியாவசிய சம் அம்சங்களையோ மாற்ற முடியாது என்று கூறுகிறது. மதச்சார்பின்மை, ஜனநாயகம், கூட்டாட்சி மற்றும் நீதித்துறையின் சுதந்திரம் போன்ற கொள்கைகளை உள்ளடக்கியதாக உச்சநீதிமன்றம் இந்த கோட்பாட்டை விளக்கியுள்ளது. நீதித்துறை மதிப்பாய்வு. அதாவது நீதிமன்றங்கள் அரசியலமைப்பு திருத்தங்களை மறுபரிசீலனை செய்யும் அதிகாரத்தை கொண்டுள்ளன. அவை தற்போதுள்ள அரசியலமைப்பு கட்டமைப்பு மற்றும் அடிப்படை கட்டமைப்பின் கோட்பாட்டிற்கு இணங்குவதை உறுதி செய்கின்றன. உதாரணமாக, இந்திய அரசியலமைப்பு இந்தியாவில் அரசியலமைப்பின் முன்னூற்றி அறுபத்தெட்டாவது பிரிவு அரசியலமைப்பை திருத்துவதற்கான நடைமுறையை கோட்பாட்டு கீழ் அரசியலமைப்பின் எந்த ஒரு பிரிவையும் பாராளுமன்றம் திருத்தலாம். ஆனால் இந்த அதிகாரம் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடு உட்பட சில வரம்புகளுக்கு உட்பட்டது. இந்த கோட்பாடு கேசவானந்தா பாரதி வெர்சஸ் கேரள மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இல் மைல்கல் வழக்காக நிறுவப்பட்டது. அங்கு அரசியலமைப்பின் சில அடிப்படை அம்சங்கள் பாராளுமன்ற திருத்தத்திற்கு அப்பாற்பட்டவை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதில் முக்கியத்துவமானது அரசியலமைப்பின் ஸ்திரத்தன்மையை மற்றும் த தகவ தகவலமைப்பு தன்மையையும் உறுதி செய்வதற்கும் அதன் முக்கிய கொள்கையை பாதுகாப்பதற்கும் திருத்த கோட்பாடு மிக முக்கியமானது. அரசியலமைப்பின் அடிப்படை மதிப்புகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் அது மாற்றப்படுவதை தடுக்கும் அதே வேளையில் தேவையான மாற்றங்களை செய்ய இது அனுமதிக்கிறது. அதாவது அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயத்தில் இருக்குது. சட்டத்தில் வந்து சட்டத்தை திருத்தலாம், சட்டத்தில் உள்ள சில சரத்துகளை நீக்கிறதுக்கும், அதாவது சூழலுக்கு ஏற்ப பொருளாதார வளர்ச்சிக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் செய்வதற்காக சட்டங்களையும் அரசியலமைப்புகளையும் மற்றும் வந்து சில டாக்குமெண்ட்ஸ் கூட நம்ம வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணலாம். அது வந்து அமெண்ட்மெண்ட், அதாவது ச திருத்தம் அப்படிங்கிறது பிழை இருக்கிறது என்றால் பிழையை திருத்துவதற்கு, இதே மாதிரி வழக்கு தொடுக்கும் போதும் நம்ம வந்து அந்த அமெண்ட்மெண்ட்டை வந்து சில குறிப்பிட்ட காலத்திற்குள் வந்து அந்த ஃபேக்ட்ஸ் சரியில்லை அப்படின்னா அமெண்ட் பண்ணலாம். இந்த அமெண்ட்மெண்ட் திருத்தம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு அம்சமாக சட்டத்தில் வந்து கருதப்படுகிறது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்ச்சிக்கும் மக்களின் நலனுக்கும் இது வந்து இந்த சட்டத்தை திருத்தவது முக்கியமானது என்று கருதப்பட்டால் அந்த சட்டத்தை திருத்தவோ, அந்த உட்பிரிவை திருத்தவோ, இல்லை பிரிவை திருத்தவோ, அதை நீக்கவோ, புதிதாக சேர்க்கவோ வந்து சட்டத்தில் வந்து இடம் இருக்கிறது. இதை தான் நம்ம வந்து பார்த்தோம். இதை வந்து அரசியலமைப்பு வந்து என்ன மாதிரியான திருத்தங்கள் பண்ணலாம், எது எதுக்கா எந்தெந்த இதில் திருத்தம் பண்ண முடியாது, அந்த உட்பிரிவுகளே வந்து சொல்லியிருப்பாங்க. அது அரசியலமைப்பில் வந்து திருத்தம் பண்ணுவதற்கான உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல், அதாவது உத்தரவு வந்து அதில் இருக்குது. அதாவது அடிப்படை அரசியலமைப்பை வந்து அடிப்படையான இதை வந்து திருத்த முடியாது, முக்கியமான விஷயங்களையும் திருத்த முடியாது. அப்படி எந்த திருத்தங்கள் சட்டத்தில் வந்தாலும் சரி, அரசியலமைப்பில் வந்தாலும் சரி, அது வந்து நீதிமன்றத்தின் வாயிலாக அதை எடுத்து சென்று அந்த திருத்தத்தை வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அதாவது பரிசீலனை பண்ண வேண்டும். இந்த சட்டம் வந்து சரியில்லை, இந்த திருத்தம் சரியில்லை, இந்த செக்ஷன் வந்து பிரிவு வந்து சரியில்லை, இந்த உட்பிரிவு மாற்றப்பட்டது சரியில்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் முறையிட்டு அதற்கு தகுந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து நம்ம கோர்ட்டில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு நீ ஏற்றுக்கொண்டால் அதை வந்து திருத்தத்தை நீக்குவார்கள். இல்லை இல்லை சரிதான், இந்த திருத்தம் தேவைதான், இது எந்த சட்டத்தையும் வந்து எதிர்த்தோ இல்லை அரசியலமைப்பை வந்து எதிர்த்தோ இந்த திருத்தம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம நீதிமன்றம் நினைத்தார்கள் என்றால் திருத்தத்தை வந்து நீக்க உத்தரவிட மாட்டார்கள். இதுதான் நம்ம வந்து இப்போ வந்து அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு என்ன அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.